பிரஷரே இல்லாம புடிச்ச மாதிரி ஜாலியா ஒரு ஒர்க் வேணுமா? நம்ம பாண்டியில ட்ரெண்ட்ல இருக்க ஒர்க்ல ஜாயின் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கான சரியான சாய்ஸ் தான் நம்மளோட Angels Institute of Bar and Cocktail Management. Courses offered: 1 year diploma in bakery and confectionery, 1 year diploma in carving, 1 year diploma in bar management, 1 year course as well as 6 month craft course including practical class with spoken English, Hindi and French classes. Part time courses அவைலபிளா இருக்கு with certified faculties and education qualification just 10th முடிச்சிருந்தாலே போதும். இங்க கோர்ஸ் முடிச்ச உடனே உங்களுக்கான ட்ரைனிங் இந்தியால இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் ஹோட்டல்ஸ் அண்ட் பப்ஸ்ல இன்டர்ன்ஷிப் பண்ண ஹெல்ப் பண்றாங்க. அப்புறம் என்ன, உடனே அட்மிஷன் போட வேண்டியதானே? Angels Institute of Bar and Cocktail Management, number 19, Carpenter Street, Nellithope, Puducherry. Contact 0413 405 6060, 9952143802, 9789543424.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கஞ்சா பயிர் சாகுபடி செய்யப்படுகிறதா? கண்காணிக்க கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவு. இன்று தேசிய டெங்கு தினம். டெங்கு இல்லாத புதுவையை உருவாக்குவோம், சுகாதாரத்துறை இயக்குனர் உறுதி. புதுவையில் கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், கலெக்டரிடம் சமூக அமைப்புகள் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். மாவட்ட அளவிலான போதைப் பொருள் ஒழிப்பு நார்கோ குழுவின் ஆலோசனைக் கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட அளவிலான நார்கோ ஒருங்கிணைப்பு குழுவின் 5வது கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கஞ்சா பயிர் போன்ற சட்டவிரோத பயிர் சாகுபடியை கண்காணிக்க வேண்டும், போதைப் பொருள் புழக்கம், கடத்தல் மற்றும் விற்பனையை தீவிரமாக கண்காணித்து தடுக்க வேண்டும், மாணவர்களை விளையாட்டு, இசை, நடனம் போன்றவற்றில் ஈடுபடுத்த பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், போதைப் பொருள் கண்டறிதலுக்கான உபகரணங்கள் தேவைகளை மதிப்பீடு செய்தல் மற்றும் மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வு மையங்களில் மேற்பார்வையிடுதல் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. தட்டாஞ்சாவடி தொகுதியில் சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தி நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது.
16.5.2024. அன்புடையீர் வணக்கம். தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட தட்டாஞ்சாவடி ஊரில் உள்ள வீதிகள் கங்கையம்மன் கோவில் வீதி, கங்கையம்மன் கோவில் வீதி 2, வள்ளலார் வீதிகளில் உள்ள சாலைகள் மிகவும் மோசமாக இருந்து வந்தது. இந்த சாலையை சீரமைக்க இந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வந்தார்கள். இதனை ஏற்று உழவர்கரை நகராட்சி நிர்வாகம் சரி செய்வதற்கு ரோடுகளை தோண்டி இங்குள்ள வீடுகளில் உள்ள படிக்கட்டுகளை உடைத்து சாலை அமைக்கும் பணி, சைடு வாய்க்கால் அமைக்கும் பணியை கடந்த 3 மாதத்திற்கு முன்பு துவக்கினார்கள். இந்த பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். எனவே விரைவாக சாலை அமைக்கும் பணியினை முடிக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதி குழு சார்பில் இந்த பகுதி மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தி நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு இன்று அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 16ஆம் தேதி தேசிய டெங்கு தினமாக சுகாதாரத்துறையால் அனுசரிக்கப்பட்டு வரப்படுகிறது. அதன்படி 16/5/2024 வியாழக்கிழமை அன்று காலை 8 மணி அளவில் டெங்கு நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி செஞ்சி சாலை லால் பகதூர் சாலை சந்திப்பில் ஆரம்பித்து கம்பன் கலையரங்கம் வரை நடைபெற உள்ளது. மேலும் ஆட்டோ மூலம் டெங்கு விழிப்புணர்வு செய்தி பிரச்சாரமும் நகர பகுதியில் செய்யப்பட உள்ளது. பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமுலு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார்கள். பேரணியில் மலேரியா திட்ட உதவி இயக்குநர் டாக்டர் வசந்தகுமாரி தலைமையில் சுகாதார உதவியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டு டெங்கு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்க உள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான 2 கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் அபகரித்துள்ளார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் கோவிலை உடனடியாக மீட்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு வலியுறுத்தி உள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2400 சதுர அடி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ளது. இந்த இடத்தை முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் அபகரித்து இங்குள்ள 10க்கும் மேற்பட்ட கடைகளில் வாடகைகளை அரசியல்வாதி பின்புலத்தோடு வசூலித்து வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார். கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலியான ஆவணங்களை கொடுத்து முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினருக்கு சொந்தம் என்று நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்றுள்ளதாகவும் குற்றம் சாட்டிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, அபகரிப்பாளரிடம் இருந்து உடனடியாக கோவில் இடத்தை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் புகாரை விசாரித்த அறநிலையத்துறை செயலர் உடனடியாக அபகரிப்பாளரிடம் இருந்து கோவில் இடத்தை மீட்டு கோவிலுக்கு வருமானம் வர வழிவகை செய்ய வேண்டும் என்றும் இது சம்பந்தமான அறிக்கையை 15 தினங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறநிலையத்துறை கமிஷனருக்கு உத்தரவிட்டிருந்ததாக குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு, உத்தரவு அறிக்கை கிடைத்தும் இந்து அறநிலையத்துறை கமிஷனர் அதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அபகரிப்பாளருக்கு ஆதரவாக செயல்படும் வகையில் விடுமுறையில் சென்றுள்ளதாக குற்றம் சாட்டினார். எனவே அபகரிப்பாளருக்கு சாதகமாக செயல்படும் ஆணையர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கோவில் இடத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மீண்டும் இதே கட்டண போக கடைபிடிச்சாங்கனாக்கா நாங்கள் பொதுநல அமைப்புகளும் தலைவர்களும் சேர்ந்து இது சம்மந்தப்பட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது. இதுக்கு மேல வந்து கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு ஆதாரமும் தேவையில்லை அந்த சொத்தை வந்து கோயில் சொத்துன்னு சொல்றதுக்கு. அதனால கோர்ட்ல என்ன இருந்தாலும் அந்த கோர்ட்டுக்கு ஒரு சீலை வச்சுட்டு கோர்ட்டுக்கு இன்டிமேஷன் பண்ணாலே அந்த கேஸ் நீத்து போயிடும். இதை தான் வந்து அரசாங்கம் செய்யணுன்றது இது மூலயமா தெரிவித்துக் கொள்கிறோம்.
11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்த பள்ளியில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய 215 மாணவ மாணவிகளும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மாணவர் கௌதம் 600க்கு 586 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தை பிடித்தார். மாணவி தமயந்தி 579 மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்தையும், தர்ஷினி 578 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். 500 மதிப்பெண்களுக்கு மேல் 50 மாணவர்களும், 450க்கு மேல் 46 மாணவர்களும், 400க்கு மேல் 60 மாணவர்களும் பெற்றுள்ளனர். உயிரியல் பாடத்தில் ஒருவரும், வேதியியல் பாடத்தில் ஒருவரும், கணிப்பொறி அறிவியல் பாடத்தில் 2 பேரும், கணக்கு பதிவியல் பாடத்தில் ஒருவரும், பொருளியல் பாடத்தில் ஒருவரும், வணிக கணிதம் பாடத்தில் ஒருவரும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் தாளாளர் செல்வ கணபதி, பாராளுமன்ற உறுப்பினர், புதுச்சேரி மாநில பாஜக தலைவர், முதன்மை முதல்வர் பத்மா, விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி முதல்வர் திருமதி கீதா ஆகியோர் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்தினர். புதுவை ஐயங்குட்டிப்பாளையம் கோபாலன் கடையில் அமைந்துள்ள விவேகானந்தா CBSE பள்ளி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இந்த ஆண்டு நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்வில் பங்கேற்ற 83 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். மாணவி வைஷ்ணவி 500க்கு 488 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தை பிடித்தார். மாணவன் தணிகவேல் 487 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணவி ஸ்வேதா 486 மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். 450 மதிப்பெண்களுக்கு மேல் 21 மாணவர்களும், 375க்கு மேல் 51 மாணவர்களும் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொழி பாடத்தில் 3 மாணவர்களும், கணிதம் பாடத்தில் 2 மாணவர்களும், தகவல் தொழில்நுட்பத்தில் 1 மாணவரும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள்.
இந்த ஆண்டு நடைபெற்ற 12ஆம் வகுப்பு தேர்வில் பங்கேற்ற 60 மாணவர்களில் மாணவி நிவேதிதா 500க்கு 474 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தை பிடித்தார். மாணவி பிரீத்தி 469 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணவன் ஜெயகிருஷ்ணன் 465 மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். 450 மதிப்பெண்களுக்கு மேல் 6 மாணவர்களும் 375க்கு மேல் 24 மாணவர்களும் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் தாளாளர், பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் புதுச்சேரி பாஜக தலைவர் முதன்மை முதல்வர் பத்மா, விவேகானந்தா CBSE பள்ளி முதல்வர் திருமதி மேனகா ஆகியோர் பாராட்டினார்கள். புதுவையில் மாநில அளவிலான தடகள போட்டியில் 19 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் 4 அணி சாம்பியன் பட்டம் பெற்றது. புதுச்சேரி மாநில விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநர் ரகம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாநில அளவிலான தடகள போட்டி கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதில் புதுச்சேரி மாநிலத்தில் 8 வட்டம் அளவில் தேர்வு செய்யப்பட்ட புதுவை, காரைக்கால், மாஹே, ஏனாம் 640 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டிகள் 14 வயதுக்கு உட்பட்டோர், 17 வயதுக்கு உட்பட்டோர், 19 வயதுக்கு உட்பட்டோர் என்று 3 பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நேற்று மாலை நடைபெற்றது. விழாவில் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை செயலாளர் அமர்நாத் தல்வாடே, கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்ற வட்டங்களுக்கும் பரிசுகளை வழங்கினர். இதில் 19 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் 4ஆம் அணி, ஆண்கள் பிரிவில் வட்டம் 6ஆம் அணி சாம்பியன் பட்டம் பெற்றது. 17 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் 4ம், ஆண்கள் பிரிவில் வட்டம் 1ம், 14 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் 4ம், ஆண்கள் பிரிவில் வட்டம் 2, வட்டம் 6ம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்றது. அவர்களுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதேபோல் ஒவ்வொரு விளையாட்டுப் போட்டிகளிலும் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் ஜீவ சமாதி அடைந்த சத்குரு மகான் கணபதி சுவாமிகள் அவர்களின் 23ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரியில் ஜீவ சமாதி அடைந்த சத்குரு மகான் ஸ்ரீ கணபதி சுவாமிகள் அவர்களின் 23ஆம் ஆண்டு மகா குரு பூஜை புதுச்சேரி தட்டாஞ்சாவடி கலால்துறை அலுவலகம் எதிரில் உள்ள சுவாமிகளின் ஜீவ சமாதி ஆலயத்தில் குரு பூஜை விழா இரண்டாவது நாளாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை பிரணவ கொடியேற்றத்துடன் தொடங்கிய குரு பூஜை மகா யாகசாலை திருமுறை வேள்வி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவருட்பா இசை பேரரசு மழையூர் சதாசிவம் அவர்களின் திருவருட்பா நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puduvai Kalithiithalkuppam Manakula Vinayagar institute of டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா 16/5/2024 அன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Chennai Tata consultancy service internet of things மற்றும் டிஜிட்டல் இன்ஜினியரிங் பிரிவு சர்வதேச மனித வளத்துறை தலைவர் திரு MP Lakshman Prakash தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த விழா மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷிலா பல்கலைக்கழக வேந்தருமான திரு எம் தனசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அவர் தமது உரையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் எந்த துறையில் எந்த நிலையில் பணிபுரிய நேர்ந்தாலும் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்று கூறினார். மேலும் பணியிடத்தில் எதிர்கொள்ளும் சவால்களை திறம்பட கையாள திறமைகளை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தலைமை விருந்தினர் திரு MP Lakshman Prakash உரை ஆற்றுகையில் வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் திறன் பெற்றவர்கள். ஆகையால் பெற்றோர்கள் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் TCS நிறுவனத்தின் சிறந்த செயல்பாடுகள், சான்றுகள் மற்றும் முன்னேற்றத்திற்கு உரிய வாய்ப்புகள் பற்றி விளக்கி கூறினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் சிறப்புரை ஆற்றுகையில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றி கூறினார். மேலும் பணி நியமன ஆணை பெற்று வேலையில் சேர இருக்கும் மாணவர்கள் நன்றாக பணிபுரிந்து அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் திரு டி ராஜராஜன் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் மலர்கண்ணன் வரவேற்புரை மற்றும் கல்லூரியின் நடப்பு கல்வி ஆண்டிற்கான 2023-24 சாதனை உரை ஆற்றினார். TCS நிறுவன மனித வளத்துறை அதிகாரிகள் திருமதி ராஜலட்சுமி மற்றும் திரு விமல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
And gold medalist. Then campus recruitment by TCS, Cognizant, Wipro, Zoho, HCL, Aspire, Mphasis, and Hexavac. More than 85% placement in every batch.
ஒரு ஒரு ரூபாவும் நம்ம TCS revenue make பண்ணுறதுல 71%, அதாவது 71 paise we are giving back to the society.
Organisation நம்ம ட்ரஸ்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷத்தில் 15,000 பீப்புளுக்கு மேலே ஹையர் பண்ணியிருக்காங்க. Thanks for that sir. First வந்து அதை இந்த தருணத்தில் வந்து சொல்லிக்கிறோம். Especially Manakula Vinayagar institute of technology இந்த 2006 ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 5,000 நம்பர்ஸை வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்.
கும்பகோணம் காப்பி போயிட்டு கருப்பட்டி காப்பி போயிட்டு யாராவது ஒருத்தவங்களை ஆரம்பித்து அதை பண்ண வச்சிட்டோம்னா திரும்ப அதுக்கப்புறம் ஈஸி ஃபாலோ பண்ணிப்பாங்க. இப்படி தான் நம்மளுடைய சக்ஸஸ் வந்து எல்லாமே வந்திருக்கு. அந்த இதுக்கு வந்து கருவியாக இருந்த TCS வந்து மிகவும் ஒரு நன்றிக்குரிய ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பை கொடுக்குற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துலேருந்து நம்மளுடைய பழக்கமாக வச்சுருக்கோம். மணக்குள விநாயகரில் வந்து காலேஜ் ஆரம்பிக்கிறதும் அவங்க தான் ஆரம்பிப்பாங்க.
மீண்டும் முக்கிய செய்திகள். கஞ்சா பயிர் சாகுபடி செய்யப்படுகிறதா? கண்காணிக்க கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவு. இன்று தேசிய டெங்கு தினம். டெங்கு இல்லாத புதுவையை உருவாக்குவோம், சுகாதாரத்துறை இயக்குனர் உறுதி. புதுவையில் கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், கலெக்டரிடம் சமூக அமைப்புகள் கோரிக்கை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.
பிரஷரே இல்லாம புடிச்ச மாதிரி ஜாலியா ஒரு ஒர்க் வேணுமா? நம்ம பாண்டியில ட்ரெண்ட்ல இருக்க ஒர்க்ல ஜாயின் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கான சரியான சாய்ஸ் தான் நம்மளோட Angels Institute of Bar and Cocktail Management. Courses offered: 1 year diploma in bakery and confectionery, 1 year diploma in carving, 1 year diploma in bar management, 1 year course as well as 6 month craft course including practical class with spoken English, Hindi and French classes. Part time courses அவைலபிளா இருக்கு with certified faculties and education qualification just 10th முடிச்சிருந்தாலே போதும். இங்க கோர்ஸ் முடிச்ச உடனே உங்களுக்கான ட்ரைனிங் இந்தியால இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் ஹோட்டல்ஸ் அண்ட் பப்ஸ்ல இன்டர்ன்ஷிப் பண்ண ஹெல்ப் பண்றாங்க. அப்புறம் என்ன, உடனே அட்மிஷன் போட வேண்டியதானே? Angels Institute of Bar and Cocktail Management, number 19, Carpenter Street, Nellithope, Puducherry. Contact 0413 405 6060, 9952143802, 9789543424.